இது அடிக்கடி முன்ன தோட்டாளி பின்ன தோட்டாளிக்கு சேர்த்து நாங்க பணியன் கொடுக்குறோம். இதை எப்பயுமே வந்து நாங்க வருஷம் வருஷம் செய்யறது. ஒரு ஓட்டாளிக்கு மட்டும் கொடுக்க மாட்டோம், ரெண்டு ஓட்டாளிக்கு. ஆமா, பனியன் போட விருப்பம் இல்லைன்னு சொல்றீங்க, அடுத்த ஓட்ட கட் பண்ணிடுவான். ஓட்டாளி பின்ன தோட்டாளி ரெண்டு பேரும் பனியனை போடணும். எப்ப எல்லாம் வாங்கி போயிட்டாங்களா பனியனை? என்னப்பா 16ஆம் நம்பர் வாங்கிட்டு போயிட்டாங்க. எப்பா வண்டி பூட்டாதப்பா, வண்டியை பூட்ட வேணாம், சொல்றப்ப பூட்டு, வண்டிய பூட்ட வேணாம், நான் சொல்றப்ப பூட்டு. பனியன் வர வாங்க வேண்டியது என்ன பாக்கி இருக்கு. ஒளிப்பதிவாளர் ஈஸ்வரன் மேல வா, மேல வா.
தாண்டி சொன்ன பிறகு மாட விட்டுருமா.
செக்கப் பண்ணட்டேன்.
போட்டு போட்டு
நாட்டாண்மைக்கார கிழக்கு தெரு கோபால் அவர்களும், நாட்டாண்மைக்கார வடக்கு தெரு மகாராஜ் அவர்களும், தொட்டக்கரை மேற்கு தெரு சபரிநாத் அவர்களும் தலைமையில் இந்த பந்தயத்தை நாட்டாண்மைக்காரர் சுருளி என்ற சுரேஷ் என்ற சுருளிசாமி அவர்களும், முத்தொழிகர் சங்கத்தினுடைய நிர்வாக தலைவர் ஜே தாத்ராஜ் அவர்களும் இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க வருகிறார்கள்.
மைக் வண்டி தயாரா இருங்க. லேசா நாட்டிக்கிட்டே இருங்க. அப்படி ஒரு நூல் நாட்டிக்கிட்டே இருங்க. மாடு விட போறோம். ஏய் அந்த காரை ஒதுக்கியா, அங்க இருக்கிற விலைக்கு அந்த காரை ஒதுக்கிட்ட.
எப்ப ரெடிப்பா? 1 2 3 4. போட்டு போட்டு விட்டு விடுப்பா. ஏ சைடுல போ. வாப்பா வாப்பா வந்துரு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தட்டாச்சிட்டு வண்டி பந்தயத்தில்
கூடலூரா, அனுப்பம்பட்டியா, உப்பியார்பட்டியா, தேவாரமா?
44 வண்டிகளை 2 சுற்றா முடிஞ்சிருக்கு.
அருமையான வேகம், நல்ல வேகம். 23 வண்டி போட்டு போட்டு நல்ல வேகம்.
22 வண்டிகள், 22 வண்டிகள், 23 44 தானே, 6 இப்ப அடிக்கல. அது ஏதாச்சும் பாடியில டச் ஆகுது போல. 22 வண்டிகள், 46 வண்டியை 2 பிரிச்சிருக்கு 23 வண்டிகள்.
ஏய் நின்றா.
நடுவ திட்டு ஓட்டாளிகள் கவனத்திற்கு. நடுவ திட்டுப்பா, நடுவ திட்டு, நடுவ திட்டு. கடுமையான போராட்டம். முதலாவதாக எட்டிப்பட்டி சுருளிப்பட்டி, இரண்டாவதாக சின்னமனூர், மூன்றாவதாக கம்பம் கூடலூர். முன்னாடியா இரண்டாவது?
ஓட்டு.
முதலாவதாக எட்டிப்பட்டி சுருளிப்பட்டி, இரண்டாவதாக புதுப்பட்டி கம்பம் புதுப்பட்டி ராமநாதபுரம் மாவட்டம். கடுமையான போராட்டம். கம்பம் புதுப்பட்டி செல்வம் ராமநாதபுரம் மாவட்டம். ஆடிட்டர் ஜெய முருகன் இணைந்து முதலாவதாக போடுமா. லேசா போய்க்க, லேசா போய்க்க. இரண்டாவதாக கேஎப்பட்டி சுருளிப்பட்டி அஜித் தான். கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது வலது பக்கம் காருப்பா. ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் காரு. 46 வண்டியை இரண்டா பிரிச்சிருக்கு.
போறான்.
இரண்டாவது கேஎம்பட்டி சுருளிப்பட்டி இணைத்து இரண்டாவதாக, மூன்றாவதாக கம்பம் அனுமந்தன்பட்டி இணைத்து மூன்றாவதாக அஜிதா ஆசையா அரவிந்தா.
ஏய் நிப்பாட்டுங்களா.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அஜித்ரா. முதலாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி
எங்க போய் வர அவன்? யாரு? வெளியே தூக்கி பையன்.
ரவிக்குமார், ரவிக்குமார் அப்படித்தானே சொல்றான். அதுக்கீழ ராமநாதபுரம்
ஏய் ஓரமா போடா. முன்னாடி வாங்க நிற்குங்க.
அனுமந்தன் பட்டியா கம்பம் அனுமந்தன் பட்டி இணைந்தா நினைவாக அனுப்பந்தன் பட்டி. கடுமையான போராட்டம். அரேஞ்ச் ஓட்டுற மாதிரி தெரியாதாயா? வந்து தொலையா வாயா. கம்பம் வெண்ணிலா நினைவாக அனுமந்தன் பட்டி. என்ன ஆர்மி?
போ, முன்னாடி போங்க. அதான் போயிரு, உள்ள போயிருன்ற, கடந்து போயிரு.
வெண்ணிலா நினைவாக தான் ஆனந்த் ஆர்மி.
ஆ போ, ஓரம் ஓரம் போரு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பேர் முதலாவதாக
ஏய் நிப்பாட்டி வாங்க.
கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக
டேய் ஓரமா நீங்களே போயிருங்க, முன்னாடி
வனராஜா வனராஜா இணைந்த மேலூர் அழகன் கௌசிக்கு.
தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா, போடா நீ போடா. போ போயிரு போயிரு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கம்பம் ஆனந்த் ஆர்மியா, ஆடிட்டர் ஜெய முருகனா, ரவிக்குமார், சுருளி பட்டியா. இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர் PS Murugan.
வாடா வாடா டேய் தம்பி, வாங்க வாங்க.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
போடு
முதலாவதாக கூடலூர் கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பர்.
சைடில்
இரண்டாவதாக கம்பம்
ஸ்லோ பாஸ்.
வெண்ணிலா நினைவாக ஆனந்த் ஆர்மி, ஆனந்த் ஆர்மி. ஏ பச்சைக்குடிய பார்த்து திரும்புமா? என்ன அரவிந்த் சேர்க்கணுமா? போட்டு போட்டு வாச்சிருக்குங்க. என்ன போட்டு? ஏய் ஒரு 10 பேர் பாத்தீங்க. ஏன்டா அப்படி பண்ணி தொலைக்கிறீங்க? ஆமா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கம்பம் வெண்ணிலா நினைவாக அரவிந்த்
கொல்ல போகிறாங்க. இப்பயே பைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கொன்றுவாங்க.
கடலாடி, கடலாடி, ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி ஆடிட்டர் ஜெய முருகன். அப்படி மாறிச்சா? போட்டு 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 போட்டு. ஏன் அப்படி ஒரு ஊரா 2 பேர் போனா பத்தாதாயா? 5ஆம் நம்பர் யாருன்னு பாடுறான். போனா பத்தாதாயா? 5ஆம் நம்பர் யாருன்னு பாடுறான். 5.
மாடு எதுக்க மாடு? அன்பு முகமே எதுக்க மாடு? முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட PS Murugan, PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜா மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு. இரண்டாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக அரவிந்த் ஆர்மி, அரவிந்த் ஆர்மி
ஒதுக்கியா ஓரம்
பிரகாஷ் முத்து பாண்டி நினைவாக
ஓரம் பாசு.
முத்துப்பாண்டி மகேஷ் சிவா. கடுமையான போராட்டம். முதல் மாடு தனி, ரெண்டாவது மாடு தனி, மூணாவது மாடு தனி.
போடு.
கடுமையான மாடு. ஏடா அப்படி தம்பிடா வாங்குறா, முத வண்டி பின்னாடி வராயிட வாங்குற.
ஓரம்
இரண்டாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக அரவிந்த் ஆர்மி முத்து பாண்டி மகன் சிவா விஸ்வா விஸ்வா. ஏய், எத்தனை பேரை மனப்பாடம் பண்ண முடியுமா?
ஸ்லோ ஸ்லோ போடு.
வாசிக்க முடியுமா? ஏதாச்சும் நறுக்குன்னு சொல்ற மாதிரி சொல்லு, சொல்லலைன்னா கேளு. குழப்பம் எனக்கே பயமா பண்ண முடியல. முத்துப்பாண்டி மகன் அதை பண்றேன் சொல்றேன்.
ம்.
டேய் ஏய் டேய் போடா தம்பி, டேய் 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 போடா, வாடா தம்பி, வேணாம் பாரு, போடா. ஸ்லோ ஸ்லோ போட்டு. 5 6 கொடி வாங்க. ஸ்லோ ஸ்லோ
முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து
ஸ்லோ. ஆடு யானை வந்துருக்கு. ஆ ஆ போட்டு.
இதை ஒதுக்கிவிட்டா அதுவும் தனியா தானே வருது. ஏன் வாங்கிட்டீங்களா? அப்ப மைக் வண்டி வலது பக்கம் ஓரம் கட்டி நிப்பாட்டிங்க. அப்படியே பைபாஸ் தாண்டி அப்படியே நிப்பாட்டிங்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட போயிட்டே இருக்கப்பா. முன்னாடி போங்க தனியா. PS Murugan, PS Murugan, PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து ஓட்டி செல்கின்ற சாரதி அன்பு மூக்காப்பா. விஸ்வா வினோ, விஸ்வா வினோ ஓட்டி வருகின்ற சாரதி அரபே. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் மூன்றாவது தெரியல. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது.
ஸ்லோ அப்படியே போட்டு.
வரட்டும் வரட்டும், எப்ப அவ புடிச்சு வச்சிருப்பாப்பா மேல வந்த பிறகு பாத்துக்கிடுவான். நல்ல வேகத்துல வந்துக்கிருக்கப்பா, நல்ல வேகம், அருமையான வேகம். 1 கிலோமீட்டர் வித்தியாசமாப்பா, 1 கிலோமீட்டர் வித்தியாசத்துல நல்ல வேகத்துல.
பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமாக
விஸ்வா வினோ, விஸ்வா வினோ ஓட்டி வருகின்ற சாரதி அரபே.
மூன்றாவதாக இலந்தை குளம் இழந்த கொள்றார் ஜாயிண்ட் யார் ராமநாதபுரம் மாவட்டம் இலந்தை குளம் முனியசாமி ஜாமாண்டிபுரம் ஜாமாண்டி அம்மாளித்த கடுமையார் மாறிடுச்சு வேற
வாங்க வாங்க. போட்டு போட்டுப்பா, போட்டு போட்டு. நம்பர் 7 7 வரட்டும்.
ஓட்டி செல்கின்ற சாரதி அமர்ரான் அமர்ரான்.
பாத்துக்கப்பா பாத்துக்கப்பா.
மூன்றாவது அஜித்
போட்டுப்பா தம்பி. டூ வீலர் எதுக்கு தலைவர்? இன்னும் 4 பேர் மேல இருக்குதுப்பா. ஓகே ஓகே.
ரவிக்குமார் கேஎம்பட்டி ரவிக்குமார் நான்காவதாக 4 மணி இருக்கிறார்.
10. தொடர்ந்து நினைவாக தினேஷ் கார்த்திக் கூடலூர் 6 6. கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் இணைந்து ரங்கநாதபுரம் முத்து. பூ எடுத்துருங்க. கொடி கொண்டு வாங்கப்பா. எப்பா பேச மாடு கொடியை கொண்டு போங்க. மாடு பிடிக்கிறவங்க தயவு செய்து கோட்டை கடந்து பிடிச்சுக்கிறேன். கொடிய கொடிய பேச மாடு கொடியை கொண்டு வந்து கொடுங்க மேடையில. வாப்பா சொல்றேன், ஏப்பா பொறுத்து பொறுத்து பிடிப்பா பிடிப்பா, ஏய் பிடிப்பா பிடிப்பா. பேசாத கொடியை போட்டு போனா கொண்டு வந்து டக்குன்னு கொடுக்கணும்.